இது எப்படியா நிறுத்தி ஆகணுமே. ஆத்தாடி, நான் இல்ல.
ஓ ஸ்நாக். யார் நீங்க? நான் போயிட்டு அப்புறம் வரேன். அம்மா, யாராச்சும் என்ன காப்பாத்துங்க. யாராவது வாங்க, என்ன காப்பாத்து பேந்தர்.
இதோ வந்துட்டேன்.
அடடா, கையில ஒரு பாக்கான் இருந்தா ரசிச்சு பார்க்கலாமே. ஐ!
Intruder! Intruder! Lockdown initiated.
வேணா.
Target lock. Intercept intruder.
யார் இது? நேரடியா வந்து மோதுங்க.
ஓ அப்படியா? ஓ அப்படியா? சரி, தோ நேரடியாவே வந்துட்டேன். ஓ பேந்தர், இப்பதான் எனக்கு அடையாளம் தெரியுது. நீ இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்லையே. உன்னை யார திறந்து விட்டது? ஓ இல்ல, பேசுற சாக்குல ஆள முடிக்கலாம்னு பாக்குறியா? ஜஸ்ட் மிஸ். கேட்டுச்சா? அம்மா, ஓ ஐயா, அம்மா, ஊ, ஐ. இந்த ரோபோட்டிக் பிச்சி. அந்த பயம் இருக்குண்ணா. இல்ல, சும்மா சொன்னேன். அம்மா, my body corrupted. நிறுத்து. யா, ஐயா. ஐ, கொஞ்சம் நான் பேசுறத கொஞ்சம் கேளு.
நீ சொல்றது எதுக்காக நான் கேட்கணும்?
ஆமால, நான் யாருன்னே உங்களுக்கு தெரியாது. நான் தான் பீஸ் பாட். இந்த லேபுக்கு எல்லாமே நான் தான்.
என்ன மன்னிச்சிரு.
நண்பருக்குள்ள எதுக்குப்பா மன்னிப்பு எல்லாம்? ஏதோ வருது.
என்னது?
வா, அம்மா,
இவன் பனானா.
மேல இருந்து கீழே உந்ததுல தலை கிறுகிறுன்னு சுத்துது.
பாண்டமோனியம் பார்ட்டிகல்ஸ் கூடாத.
அத கூட நாங்க ஜிம்மிய காப்பாத்தணும்.
நீங்க எதுக்காக ஜிம்மிய காப்பாத்தணும்?
ஏன்னா இப்பதான் சில மான்ஸ்டர்ஸ் அவனை கடத்திட்டு போறதை நாங்க பார்த்தோம்.
ஐயோ, நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த லேபுக்குள்ள வந்துட்டு இந்த ஷ்ரவுடா தான் இருக்கும்.
ஷவுடுனா
கிழிஞ்சுது. ஆளு வளர்ந்த அளவுக்கு இவனுக்கு மூளை வளரலையே ஏன்?
அது ஏன்னா இவனோட மெமரி ஃபுல்லா லோட் ஆகி முடியதுக்குள்ள சில தரித்திரம் பிடிச்ச நாய்.
அது நான் தான்.
ஜிம்மி அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து உருவாக்கப்பட்டது இந்த ஃபண்டமெண்டல். இது மூலியமா தான் நிறைய கிரீச்சர்ஸ் நாங்க உருவாக்கி இருக்கோம். நீ எப்படி தான் உருவானே?
ஐயாவும் இதே பிபியால தான் உருவானே.
பிபின்னு சொல்லாத.
பிபி.
இந்த ஷேடோஸ் அழிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்ப ஜிம்மி உங்க எல்லாரையும் கிரியேட் பண்ணியிருக்கான். நீங்க தான் அவனை எப்படியாச்சும் காப்பாத்தி ஆகணும்.
சாக்குலயே என்னைய கோத்து விடுற, நான் போக மாட்டேன்.
ஜிம்மி எது கடத்துனாங்க?
ஏன்னா இந்த கண்ணுக்கு குளிர்ச்சியான அழகான கண்டுபிடிப்பேன். அவனுக்கு மட்டும் தான் கிரியேட் பண்ண தெரியும். அதனால கூட கடத்தின்னு போயிருக்கலாம்ப்பா.
இதை பேசுகிற பழம் சொல்றதும் சரிதான். நம்ம உடனே அவனை காப்பாற்றி ஆகணும்.
ஆனா எனக்கு உங்க கூட வரணும்னு ஆசைதான். ஆனா இங்க இருக்க மெக்கானிக்கல் சிஸ்டம் எனக்கு மட்டும் தான் ஆபரேட் பண்ண தெரியும். என்ன தவிர வேற யாராலையும் பண்ண முடியாது. என்னால உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் பண்ண முடியலன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீ எதுக்கும் கவலைப்படாத, ஏன்னா ஐயா தான் அவன் கூட போறல்ல.
ஜிம்மி எங்க இருக்கான்றது நம்ம மூணு பேருக்கு தெரியாது. சோ அதனால நான் என்ன பண்றேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு ஜிம்மி எங்க இருக்கான்றதை தேடி உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன். நீங்க அந்த இடத்துல போய் ஜிம்மி
பேந்தர், என்னோட அசத்தலான பிளான் என்னன்னா, நீயே சொல்லுப்பா.
என்ன கெட்டியா பிடிச்சிக்கோ. நம்ம முதல்ல ஜிம்மியை கண்டுபிடிக்கணும்.
Super plan.
Good luck panther. உங்களை தான் எல்லாரும் நம்பி இருக்கோம்.
That's the breeze, the sweepy, sweepy, sweepy. Oh, come on, I'm sweeping.
என் மேல இருந்து எந்திரி.
அத நான் தாண்டா முதல்ல சொல்லணும். உனக்கு எதுவும் ஆகலல்ல?
பார்த்தா எப்படி தெரியுது?
எனக்கு புரிஞ்சு போச்சு. மூடிட்டு வேலையை பாடுறான்ற. இதோ பாக்குறேன். இந்த நேரம் பார்த்து உதவிக்கு ஆளு கிடைச்சா நல்லா இருக்குமே. யாரா இவன்? போட்டு விடுவான். மாப்பிள்ளை பேந்தரு துணைக்கு ஆளு வருது பார்.
நான் இங்க பிஸியா இருக்கேன்.
வந்துட்டான். குரங்கா, இனி உசுருக்கு உத்தரவாதம் இல்லை.
உனக்கு அந்த வாழைப்பழம் வேணுமா?
அவன் உன்கிட்ட கேட்டானா?
என்ன குரங்கு நான் சொன்னேன், ஆனா நான் குரங்கு இல்லையே. காங்
அது சாரி, பட் உங்க பின்னாடி ஒண்ணு.
நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல, எதுக்காக குறுக்க பேசி என் வாய்ப்ப
அது கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க முழுசா இருக்கும் போது காங்கன்னு கூட சொன்னீங்க, இப்ப எப்படி கூப்பிடுறது?
ஏ உன்ன என்னை தூக்கி திரும்ப அந்த டேங்குள்ள போடு. தயவு செஞ்சு கொஞ்சம் சீக்கிரம் வந்து போடுறியா please?
Yep, I'm out of here. We shall be sweeping, and we shall be sweeping.
ஓ, பெருசாயிட்டியா? இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம். கூட வந்து ரெண்டு பேர் என்ன பண்றானுங்களோ?
என்ன பழைய மாதிரி இல்லாம புது மாதிரியா மாத்து.
சரி, அதை நான் பாத்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை போட்டு தள்ளிட்டு வந்துடுறேன். ஏம்மா ஊத்திக்கிச்சி, நான் செத்தேன்.
ஏ பழம், என்ன பண்ண? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அது அது ஒண்ணும் இல்ல, கொஞ்ச நேரத்துல சரியாயிடும்.
ஓ யா, நான் புது மாதிரியா வந்துட்டேன். இரு, எனக்கு ஏன் ஸ்பைடர் கால் இருக்கு?
ஏன்னா நீங்க தானே சொன்னீங்க புது மாதிரியா வேணும்னு.
பழம் ஓ பரவாயில்ல, தப்பிச்சிட்டேன். இதுவும் நல்லா தான் இருக்கு. இந்த வாட்டி தப்பிச்சிட்ட பழம்.
எல்லாம் சரியா போகுது. இப்ப நான் என்ன பண்றது?
தூக்கி விடுறதுக்கு மேல வரட்டானே.
ஒன்னும் வேணாம், நானே பாத்துக்கிறேன். இதுவும் நல்லா இருக்கு. மெட்டாலிக் பவர்ஸ், அப்புறம் ஸ்பைடர் காங் அண்ட்
வாழைப்பழ பயலுகடா.
அப்ப நம்மளோட அடுத்த ஆரம்பிக்கலாமா?
ஐயோ,
ஏபாடா,
அட, என்னோட மெட்டாலிக் பவர்ஸ் எல்லாம் மறைஞ்சு போச்சு.
நானும் இந்த காங் ஸ்பைடி இல்லைன்னா என்ன ஆகுறது?
என் பேரு சில்வர் பைட்.
கேட்கவே சகிக்கல.
இதுக்கு காங் ஸ்பைடி நல்லா இருக்க மாதிரி இருக்கு.
அதெல்லாம் முடியாது, சில்வர் பைட்டு தான்.
ஹலோ எவ்ரிஒன், இந்த ஸ்டேஜ்ல ஜிம்மி இருக்கானா?
இல்ல, இங்க அவன் இல்ல.
அப்பனா அடுத்த லெவல்ல ஜிம்மி இருக்க வாய்ப்பு இருக்கு.
நானும் உங்க கூட வரேன். என் உதவி உங்களுக்கு தேவைப்படும்.
ஒன்றும் தேவையில்ல. உனக்கு ஸ்பைடர் கால் கொடுத்தன்ற காண்டுல என்னை எப்ப வேணாலும் நசுக்கி வாயில போட்டு பண்ணி.
இல்ல, எனக்கு வாழைப்பழத்தை அப்படி சாப்பிட பிடிக்காது.
அப்ப நீ வாழைப்பழத்தை எப்படி சாப்பிடுவேன்னு சொல்லு பாப்போம்.
பல ஆங்கிள் சாப்பிடலாமே. Banana bread, banana pudding, banana chips, banana cream pie.
போத நிறுத்து, எனக்கு பயமா இருக்கு.
ஹலோ மக்களே, இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. கீழே ஹைப்புன்னு ஒரு பட்டன் புதுசாக ஒன்று வந்திருக்காமா, ஸோ அதை கொடுத்து ஹைப் பண்ணி விட்டுருங்க. எதுக்காகனா இதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து வீடியோ சஜஷன் ஆகும். ஸோ அதனால தான் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் வந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கான பார்ட் டூ கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் ரைச்சு. போயிட்டு வரேன். Bye bye.